என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.
Hi hello welcome to Savari I A S Academy அலிந்தப்பம் all India அன்மத தமிழ் நண்பர் தொழிலே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன போய் பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய குரூப் ஃபோர் எக்ஸாம் ஈஸியாக இருந்ததா அல்லது உங்களுடைய கருத்து என்னன்ட்டு இந்த எண்ட் ஆஃப் வீடியோவில் சொல்லுங்கள். அண்ட் இதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஸோ அன்பார்ந்த தமிழ் நண்பர்கள் தொழிலே, இந்த வருடம் நடந்து முடிந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சில பேர் இப்போயே வந்து நீங்கள் ஆன்சருக்கு பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ அதனால தான் வந்து நம்ம நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் போடுறோம். ஸோ அதனால் வந்து ஆன்சருக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம பண்ணலை. பட் இதில் என்னென்ன டிஃபிகல்ட்டான கொஷின் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஓரளவு வந்து மேக்ஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்டிருக்காங்க. அதுக்கு போக ஒரு ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக அதிகமாகவும் அந்தளவுக்கு கொஸ்டின் கிடையாது ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இந்த அன்றாட நிகழ்வுகளில் என்னென்ன நடந்திருக்கு அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின்னு வரல. ஓப்பனாக சொல்லப்போனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் நிறைய மெட்டீரியல் நீங்கள் ஃபாலோ பண்ணிப்பீங்க. ப்ளஸ் வந்து ஒரு சில வந்து ஓல்டு புக்லேயும் கேட்டிருக்காங்க, ஒரு சில நியூ புக்லேயும் கேட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு அவுட்லைன் தான் கேட்டிருக்காங்க தவிர இன்சைட் வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து ஒத்த கொஸ்டின் கூட இன்னும் வரல. அதுதான் உண்மை. இப்போ என்ன அந்த தமிழ் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும். ஜியூ போதும் எல்லாத்துக்கும் தெரியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கொஸ்டின் வேணால் வந்து நம்ம படித்த இதுலேருந்து வேணால் வந்திருக்கு. பட் முக்கால்வாசி வந்து எல்லாமே வந்து திட்ட தெளிவாக எல்லாமே இலக்கணம் இலக்கண இலக்கணத்துக்குள்ளே தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய எக்ஸாம் எப்படி இருந்தது, உங்களுடைய அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்க போறீங்க? ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இல்லைன்னா உங்களை உங்களால் பாஸ் பண்ண முடியலன்னா அடுத்த பேப்பருக்கு வந்து உங்களை அவங்க திருத்த மாட்டாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆதலால் உங்களுடைய குரூப் ஃபோர் எக்ஸாம் ஈஸியாக இருந்ததா, உங்கள் கருத்து என்ன, அதை மட்டும் நீங்கள் பதிவிடுங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான கட் ஆஃப் எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃபும் போய் சேர்த்து பார்க்கலாம். Okay, so anyway guys, thanks for வாட்சிங் and keep support and subscribe for more videos. Bye and take care. Jai Hind.